இந்தியா சார்பில் ஆஸ்கருக்குச் செல்லும் laapatta Ladies இறுதி வரை வந்த தமிழ் படங்கள். ஆமீர் கான் தயாரிப்பில் அவரது முன்னாள் மனைவி கிரண் ராவ் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் laapatta Ladies. பாலின சமத்துவத்தின் அடிப்படையாகக் கொண்டு இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதுக்கு இந்திய சார்பாக laapatta Ladies என்ற இந்தி மொழி திரைப்படம் அனுப்பப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திரையுலகில் உயரிய விருதுகளில் ஒன்றாக ஆஸ்கர் விருது கருதப்படுகிறது. இந்த விருதை வெல்வது வாழ்நாள் கெளரவமாக திரையுலகினர் கருதுகின்றனர். இந்நிலையில் நடப்பாண்டு ஆஸ்கர் விருதிற்கான சிறந்த வெளிநாட்டு படங்கள் பிரிவு போட்டிக்கு அனுப்ப இந்தியா சார்பில் மொத்தம் இருபத்தி ஒன்பது படங்களை பரிசீலித்து அதில் laapatta Ladies படத்தை பரிந்துரைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இருபத்தி ஒன்பது படங்களில் மகாராஜா, கொட்டுக்காளி, ஜமா, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், வாழை, தங்கலான் ஆகிய ஆறு தமிழ் படங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆமிர் கான் தயாரிப்பில் அவரது முன்னாள் மனைவி கிரண் ராவ் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் laapatta Ladies. பாலின சமத்துவத்தின் அடிப்படையாகக் கொண்டு இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. பிரதிபா ரந்தா, ஸ்பர்ஷ் ஸ்ரீவஸ்தவா, நிதான்ஷி கோயல், சாயா கடம் உள்ளிட்டவர்கள் இப்படத்தில் நடித்திருந்தனர். இப்படம் மார்ச் ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியிலும் வெளியாகி பலரது பாராட்டுகளையும் பெற்றது. சமீபத்தில் கூட இத்திரைப்படம் உச்சநீதிமன்றத்தில் திரையிடப்பட்டது. தெலுங்கிலிருந்து மூன்று படங்களும், மலையாளத்திலிருந்து நாலு படங்களும், ஒடியா மொழியிலிருந்து ஒன்று படமும், இந்தியிலிருந்து பன்னிரண்டு படங்களும், மராத்தியிலிருந்து மூன்று படங்களும் முதற்கட்ட பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருந்தன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்க. Thank you.